கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே, உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன். கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன்.
நான் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். யூடியூப் மூலம் வந்து சபையை நான் வந்து பார்ப்பது உண்டு. சபையில் நடக்கிற ஆராதனைகள், அதில் உள்ள ஆக்டிவிட்டீஸ், VBS எல்லாவற்றையும் பார்ப்பது உண்டு. எனக்கு மிகுந்த நாட்கள் ஒரு ஆசை இருந்தது, இந்த சபைக்கு எப்படியாவது வர வேண்டும் என்று. என்னை தேவன் இந்த நாளில் இதை வாய்க்க பண்ணினார். எனக்கு தேவாதி தேவன் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வருஷத்தின் கடைசி நேரத்திலும் இந்த சபையில் என்னை கூட்டி சேர்த்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். முதலாவது தேவனுக்கும் சபை நாயருக்கும் சபையில் உள்ள எல்லா மூப்பர்ஸுக்கும் அப்புறம் வந்து சபை மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இயர் ஸ்டார்டிங்ல வந்து 2024ல வந்து ஆரம்ப நாட்கள் நாம் வந்து எப்படி இருந்தோம், நம்ம என்ன எதிர்பார்ப்புகளோடு இருந்தோம் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். நாம் இந்த நாட்களை எப்படி கடந்து வருவோம், வருஷத்தின் முடிவு எப்படி இருக்கும் என்று அநேக நாட்கள் நாம் சிந்தித்து இருக்கிறோம். ஆனாலும் இந்த நிலையில வந்து நான் ஜஸ்ட் நம்ம தியானிப்பதற்காக இந்த நாளில் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 103இல் சில வசனங்களை நம்ம ஷேர் பண்ண விரும்புகிறேன். சங்கீதம் 103, 1, 2 வாசிக்கலாம்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. மனுஷனுடைய வாழ்க்கை வந்து யூசுவலா வந்து நன்றி நிறைந்த வாழ்க்கை. நாம் வந்து எப்பவுமே வந்து மற்றவங்களுக்கு தேங்க்ஃபுல்லா இருக்கணும்னு நாம் விரும்புறோம். இப்போ வந்து நாம வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்மள ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசுல வந்து நாம நமக்கு thanks சொல்லணும்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அதே எண்ணம் தான் நம்முடைய தேவன் வந்து நம்மளிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் நல்ல ஒரு காரியங்கள், நமக்கு ஒரு ஆசீர்வாதமான திரளான படை கொண்டிருந்த அரசனா இருந்தது அதே அதுதான் கிங் டேவிட், தாவீது ராஜா.
அந்த தாவீது ராஜா தேசத்து மக்களுக்கு நன்றி சொல்ல நினைக்கவில்லை, கூட இருந்த வந்து மினிஸ்டர்ஸ்களுக்கு நன்றி சொல்ல நினைக்கவில்லை. ஆனால் தன்னுடைய தேவன், தான் வணங்குகிற தேவாதி தேவன், ஆட்டு மந்தையிலிருந்து ஆட்டு தொழுவத்திலிருந்து அரண்மனையிலே உட்கார வைத்த அந்த தேவனை வந்து நன்றி சொல்வதற்கு எப்பொழுதும் மறக்கவில்லை. தன்னுடைய இருதயத்தின் ஆழத்தில் இந்த ஒவ்வொரு நிமிஷத்தில் நம்ம சங்கீதத்துல வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு செகண்ட்ல வந்து தாவீது வந்து தேவனுக்கு எவ்வளவு நன்றி செலுத்துகிறார், எந்த காரியத்தை நன்றி செலுத்துறதை நம்ம வாசிக்கிறோம். அதுதான் நம்ம நன்றி சொல்லின் சிறப்பு. நாம் வந்து சங்கீதம் 103:1 வாசிக்கிறோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அதுல வந்து நம்ம வாசிக்கும் பொழுது அது வந்து என் ஆத்துமாவே, நம்முடைய உடம்புல வந்து ஆவி, ஆத்துமா, சரீரம் என்னுடைய மூன்று பாகம் உண்டு, ஸ்பிரிட், சோல் அண்ட் பாடி. அந்த இதுல வந்து ஆத்துமா, ஸ்பிரிட் அண்ட் சோல் வந்து தேவனுக்குரியது. நம்ம வந்து நம்ம என்ன நம்ம மனசுல நினைக்கிறோமோ அதை வந்து ஆத்துமா செய்யும். நம்ம வந்து நம்முடைய வந்து தேவனை ஆராதிப்பதற்கு நம்முடைய ஆத்துமாக்களை வந்து நம்ம ஆதாயப்படுத்த மனசு, நம்ம வந்து மனசுல அந்த எண்ணம் வரும்போதே நம்முடைய ஆத்மா ரெடி ஆயிரும் இல்ல? அது வந்து நம்ம தேவனை எவ்வளவு தூரம் ஆராதிக்கிறோம், அதுக்குள் அதுல வந்து நம்முடைய ஆத்மா வந்து மகிமைப்படும், அது சந்தோஷிக்கும். அப்படிப்பட்ட ஆத்மாவை வந்து தேவன் நமக்கு தந்திருக்கிறார். என் முழு உள்ளமே, நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்தும் பொழுது தேவன் அதிலே பிரியமாய் இருக்கிறார். நம்முடைய தேவன் துதிகளின் மத்தியில் வாசமாய் இருக்கிற தேவன், அவர் துதிகளை விரும்புகிற தேவன். அப்படிப்பட்ட தேவனை நாம் எப்பொழுதும் நன்றி செலுத்துவதற்கு மறந்து போக வேண்டாம். இந்த தாவீது வந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து நாம் இத்தனை வருஷங்களை கடந்து வந்திருக்கிறோம். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து பிறந்த நாள் முதல் இந்நாள் வரையிலும் தேவன் எவ்வளவு அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்திருக்கிறார். ஒவ்வொரு இமைப்பொழுது நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது, நம்ம நடக்குகிற பாதையிலும் திரும்பி இருக்கிற நேரத்திலும் கூட ரோட்ல நம்ம நடந்து போற எல்லா செகண்ட்ல வந்து தேவன் நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை செய்து வருகிறார். அப்படிப்பட்ட தேவனுக்கு நான் எப்பொழுதும் நாம் நன்றி செலுத்த நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம சங்கீதம் 103 நாம் பார்க்கும் பொழுது மூன்று விதமான நம்முடைய ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கலாம். முதலாவது வந்து மன்னிப்பு. அந்த மன்னிப்பு வந்து சங்கீதம் 103:3 நம்ம வாசிக்கிறோம். வாசிக்கலாம், வாசிங்க.
அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கி உன் காலடிகளை விட்டு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினால்.
ஆமென். நாம் வந்து அக்கிரமங்கள், நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிற தேவன், அவருடைய மன்னிப்பு வந்து அளவிட முடியாதது. நாம் பிறந்த நாள் முதல் செய்த அக்கிரமங்கள் ஆயிரம் உண்டு. ஆனாலும் அவர் கிருபையா நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் நமக்கு மன்னித்து நமக்கு ரட்சிப்பு என்னும் கிரீடத்தை தந்து நம்முடைய பிதாவின் வலது பாரிச உட்காரத்துக்கு செய்ததற்கு ஏற்ற நமக்கு எல்லா காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய அக்கிரமங்களை மன்னிக்கிற தேவன். அவருடைய மன்னிப்பு வந்து அளவிட முடியாதது. அவர் மன்னிப்பதற்கு தயவு பெருத்த தேவன். நம்ம சங்கீதம் 103:12 வாசிக்கிறோம். கிழக்குக்கு மேற்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை விட்டு நம்மை விலக்கினார். அப்படிப்பட்ட தேவனை நாம் வந்து நாம் வந்து ஆராதிக்கிறோம். லூக்கா வந்து 23, நம்ம 20 34 வாசிக்கிறோம். நம்ம பிதா வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய கல்வாரி சிலுவையில் வந்து அவர் முதலாவது சொன்ன வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். நாம் வந்து விண்ணுலகை விட்டு மண்ணுலகில் வந்து நமக்காக வந்து சிலுவையின் பாரங்களை சுமந்து கொல்கொதாவில் சிலுவையில் அறையுண்டு முள்கிரீடம் தரிக்கப்பட்டு 35 கசடிகளை பெற்று கைகால்கள் ஆணிகளை கொண்டது நமக்காக. அப்படிப்பட்ட தேவன் அந்த சூழ்நிலையும் கூட நமக்காக அவர் பரிதவித்து, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதீர்கள் என்ற வார்த்தையை சொல்லி அந்த இடத்துல அவர் நமக்கு மன்னிப்பை வெளிப்படுத்தினார். இரண்டாவது நாம் பார்க்கும் பொழுது வந்து குணமாக்குதல். குணமாக்குதல் சங்கீதம் 103:3 நாம் வாசிக்கிறோம். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, நம்மளை குணமாக்குகிற தேவன். அந்த இதுல நாம் பார்க்கும் பொழுது சங்கீதத்துல நாம் வாசிக்கிறோம், இரண்டாவது பாயிண்ட் குணமாக்குதல். அவர் உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி. நமக்கு இந்த கடந்த நாட்களில் நமக்கு தெரியும், நமக்கு கடந்து வந்த பாதையில் வந்து கோவிட் வந்தது, எவ்வளவு ஒவ்வொரு நாளும் புதிய புதிய வைரஸ், நமக்கே அந்த நேம் தெரியாது, அப்படிப்பட்ட வைரஸ்கள் அடிக்கடி உருவாகி கொண்டு இருக்கும் பொழுது இந்த ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் தேவன் வந்து நம்மளை வந்து எவ்வளவோ ஆக்சிஜன் இல்லாமல் தவித்த பொழுதிலும் ஐசியூல இருந்து எவ்வளவு போராட்டத்தின் மத்தியிலும் தேவன் நம்மளை வந்து ஒவ்வொரு பாதையில் நம்மளை குணமாக்கி இந்த நாட்டிலே கர்த்தர் நம்மை நம்ம சுதந்திரமாக பாதுகாத்து வழிநடத்தி வருகிறார். நமக்கு வந்து நம்ம வந்து உலக பிரகாரம் ஒரு 1 ஹவருக்கு ஒரு ஆக்சிஜனுக்கு இவ்வளவு ரேட் இருக்கு. ஆனால் நமக்கு இலவசமாக தேவன் ஆக்சிஜனை தந்து, சுகத்தையும் தந்து, பலத்தையும் தந்து நம்முடைய இந்த நாட்டில் நம்முடைய உயிரோடு வைத்திருக்கிற தேவனுடைய மேலான கிருபை மாத்திரமே. நம்ம சங்கீதம் யாத்திராகமம் 15:26 வாசிக்கிறோம். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்ன தேவன் நம்முடைய வந்து மருந்தும் இல்லை, மருத்துவம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் மேலான ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நம்முடைய பரிகாரியாகிய தேவன். ஏசாயா 53 நம்ம 5ல வாசிக்கிறோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவர் நம்முடைய மீறுதல் நிமித்தம், நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நமக்கு நொறுக்கப்பட்டு நமக்கு சமாதானத்தை தருகிறதுக்காக உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். Hallelujah, praise the Lord. 1 பேதுரு 2:24 வாசிக்கிறோம். வாசிக்கலாம். 1 பேதுரு 2:24.
அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
Amen. Praise the Lord. We have been Healed by his stripes. அவருடைய தழும்புகளால் தேவன் நம்மளை ஏற்கனவே குணமாக்கி விட்டார். மூன்றாவது பாயிண்ட் நம்ம பார்க்கும் பொழுது வந்து மீட்பு. மீட்பு சங்கீதம் 103:4ல வாசிக்கிறோம். வாசிங்க, சங்கீதம் 103:4.
முடிசூட்டி.
ஆமென். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. இந்த இதுல கூட, இந்த வசனத்துல கூட மரணத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை பெறுவதை குறித்து இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் நம்மை பல ஆபத்தில் நம்மை பாதுகாத்தார். சரீர மரணத்தை நம்முடைய பாதுகாத்த சரீர மரணத்திலிருந்து விடுவித்த சமயங்கள் நமக்கு உண்டு. சாத்தான் கொண்டு வந்த பலவிதமான சோதனைகள் உண்டு, சத்துருடைய சூழ்ச்சிகள் உண்டு, நமக்கு வந்து எவ்வளவு ஆவிக்குரிய போராட்டங்கள் உண்டு. எல்லாவற்றிலும் இந்த கர்த்தருடைய கரம் நம்மளோடு கூட எல்லாவற்றையும் மீட்டு, நம் நரகத்திற்கு போக வேண்டிய நம்மளை மீட்டு அவருடைய ரத்தத்தினாலே நம்முடைய சொந்த ரத்தத்தை நமக்கு தந்து நமக்கு வந்து ரட்சிப்பு என்னும் விதத்தை தந்திருக்கிறார். நம்முடைய மீட்பு, நம்முடைய ஆத்ம மீட்பு மிக விலையேறப்பெற்றது. மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன்னுடைய ஆத்மா நஷ்டப்படுத்தினவனுக்கு லாபம் என்ன வசனம் வாசிக்கிறோம். அந்த ஆத்ம மீட்பை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord. ஆமென். நமக்கு இரவில உண்டாகிற பயங்கரங்களுக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இரவு நடமாடும் கொள்ளை நோய்கள், பலவிதமான கொள்ளைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவன் நம்மை மீட்டு நம்மளை இந்த நாட்டிலே, இந்த நாளிலே, இந்த வருஷத்தின் 2026 இந்த கடைசி நேரத்திலும் இந்த சபையிலே வந்து உங்களை உட்கார வைத்து தேவனை துதிப்பதற்கு நன்றி செலுத்துகிற தேவன் வைத்திருக்கிற தேவனை நாம் நன்றியோடு துதிக்க வேண்டும், ஸ்தோத்திரிக்க வேண்டும். அது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்த இடத்துல வந்து நாம் மூன்று காரியங்களை பார்க்கிறோம். மன்னிப்பு, குணமாக்குதல், மீட்பு. இவைகள் மூலம் தேவன் நம்மை நரகத்துக்கு போகாதபடி மீட்டு அவருடைய பரிசுத்த பரலோகத்தில் நமக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, praise the Lord. தாவீது ராஜா வந்து தேவனை அறிந்திருந்தார். தேவனை அவர் மிகவும் நேசித்த ராஜா. அவர் வந்து எப்பொழுதெல்லாம் தவறு பண்ணாலும், எந்த சூழ்நிலை வந்து அவரு பின்வாங்கி போனாலும் உடனே வந்து தேவனிடத்திலே போய் மன்னிப்பு கேட்டு அவர் வந்து தேவனிடத்திலே தன்னுடைய ஒப்புரவாகி அவருடைய அன்பை பெற்றுக்கொண்ட ஒரு ராஜா. நமக்கு எல்லோருக்கும் தெரியும். அவரை தேவன் வந்து தாவீது ராஜாவை பார்த்து என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பலமுறை சொல்லி இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் வந்து தேவனை வந்து நாம் அந்த தேவனுக்காக நாமும் வந்து நாமும் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவங்களாக, இருதயத்துக்கு ஏற்றவனாக, ஏற்றவளாக நாம் அனுதினம் வாழ நாம் ட்ரை பண்ண வேண்டும். நாம் எல்லோரும் சேர்ந்து வாசிப்போம். சங்கீதம் 103:1-2. உள்ளமே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே.
ஆமென். நாம் எப்பொழுதும் தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். ஆமென். இந்த நேரத்தில் என்னுடைய சிறிய சாட்சி சொல்ல ஆசைப்படுகிறேன். கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், என்னுடைய அப்பா வந்து ECI ஒரு பாஸ்டர். அம்மா உங்கள் மத்தியில் இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். என்னுடைய சகோதரன் உங்களுக்கு முன்பு ஆயராக இருந்து கொண்டிருக்கிறார். நான் குடும்பத்திலே மூத்த மகள். எனக்கு ஒரு மகன் உண்டு. அவன் இப்ப லண்டன்ல படித்து முடிச்சுட்டு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஹஸ்பண்ட் நானும் மஸ்கட்ல வேலை பண்ணிட்டு இருக்கிறோம். கடந்த நாட்களே லீவிற்கு வர தேவன் கிருபை செய்தார். நான் எதிர்பார்க்கவில்லை. கர்த்தருடைய மேலான கிருபையினால் இந்த நாட்களில் இந்த இடத்துல தேவன் வந்து உங்களோட இந்த ஆராதனை கலந்துள்ள தேவனுக்கு நான் மறுபடியும் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய பையனுடைய என்னுடைய வாழ்க்கையில் இந்த கடந்த ஒரு வருஷத்திலும் தேவன் அவன் எவ்வளவோ அற்புதங்களை அதிசயங்களையும் செய்தார். நாங்கள் ஜெபித்த எல்லா ஜெபத்துக்கும் தேவன் பதில் தந்திருக்கிறார். இன்னும் பல ரிக்வஸ்ட்கள் இருக்கிறது. தேவன் வருகிற வருஷத்துல நிறைவேற்ற நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். பலவீனங்களிலும் சோதனைகளிலும் எல்லா நெருக்கத்திலும் தேவன் எங்களுக்கு போதுமானவராக இருந்து வழிநடத்தி வருகிறார். அதற்காக நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரேன். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கிறீர்கள், அதற்காக நன்றி செலுத்துகிறேன். அப்புறம் வந்து எங்களுடைய சபையில நாங்கள் எங்கள் சூர் என்ற இடத்துல நாங்கள் இருக்கிற எங்களுக்கு ஒரு ஃபெலோஷிப், நல்ல ஒரு ஆவிக்குரிய ஃபெலோஷிப் இருக்கிறது. அதிலே உங்களுடைய சபையோட நேம் இருக்கிறது. உங்களுடைய அப்புறம் வந்து இந்த படிக்கிற பிள்ளைங்களோட 10th and 12th பிள்ளையோட நேம் இருக்கிற லேடிஸ் ப்ரேயர் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்றோம். நீங்கள் எங்களுக்காக தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுங்க. கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஆமென். தேவனுடைய வார்த்தைகளை பேசின அன்பு சகோதரிக்கு நன்றி சொல்கிறோம். அவர்கள் தான் எனக்கு தமிழ் ஆசிரியை, சரியா? எனக்கு தமிழ் சொல்லிக் கொடுத்தவங்க அவங்க தான். ஆனால் இந்த நாளிலும் மீண்டும் நாம் புதிய ஆண்டிற்குள் பிரவேசிக்க இருக்கிறோம். நம்ம எல்லாரும் தேவ சமூகத்தில் எழுந்து நின்று நம்ம ஜெபத்தோடு கூட புதிய ஆண்டிற்குள் கடந்து போவோம்.